ஹாய். ஆனால் எவ்ரி சண்டே ஏதாவது வீடியோ போடலாம் வீடியோ போடலாம்னு சொல்லி கூப்பிட்றானுங்க தவிர
ஆனால் எவனுக்குமே கண்டென்ட் வரல.
பிரயோஜனமாக ஒன்று கூட எடுக்க மாட்டேன்றானுங்க.
என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது.
ஸோ என்ன பண்ணுறது? ஒருத்தனா வந்து கக்கூஸ் கழுவுறான், இன்னொருத்தனா ஆன்ஸ் போட்டு வீடியோ பண்ணுங்கிறான். இவன்லாம் என்னத்த சொல்லுது? காட்டு ஆன்ஸ்லன்னு சொல்லி வாயில.
ஏய்
வணக்கம், வந்தனா, நமஸ்தே, நமஸ்கார். இப்போ நம்ம எதை பற்றின இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லை, பெருசாலாம் இல்லை, சும்மா தான். கண்டென்ட் எதுவும் மாட்டல. சரி, சண்டே போர் அடிக்குது, ஸோ அதான் பசங்க சேர்ந்து வீடியோ பண்ணலான்னு இருக்கு. Welcome to the channel எதுவும் பழகு. புதுசாக வந்தங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும்.
இவங்கெல்லாம் செலிபிரிட்டி ஆகி என்ன பண்ண போறானுங்க அப்படிம்பானுங்க. எதுக்கு?
யார் கழுவுறாங்கன்னு தான் மேட்டர்ல.
அதுதான் நம்ம கழுவணும்.
யார்
ஏன் நம்மளாம் ஹவுஸ் கீப்பிங் செலிபிரிட்டி கழுவணும்? செலிபிரிட்டியே கழுவுறாங்க, நம்மளாம் கழுவுனா என்ன அப்படிம்பானுங்க.
அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறிடும்.
ஆ
என்னடாடி
செலிபிரிட்டி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கழுவுவோம்.
கரெக்டாக தான். கக்கூஸ் கிளீனிங் கிளீனிங் பை தௌஃபிக்.
ம்
இவர் தான் எங்கள் வீடியோ. சரி, வீடியோன்ற பாருங்க. ஐயோ ரொம்ப சரி, வா வா வா.
இதா தூக்குல தொங்க விட்றாரா, கயிறுடா புடிச்சு வலிக்கிற அப்படியே.
ரொம்ப ஒல வாய் ரொம்ப ஒல. ஏய் இரா, ஒரு கண்ணன் சந்தோஷம் இரா. இவர் தான் எங்கள் சேனலோட வந்து எம்டி.
டேய் இருடா, இது ஒரு பெருமை.
மொத பி நான் தான் பேழுவேன்.
மொத
மொத பீயா
இதை ஏன் மொத பீ பேர்னா, இவன் வந்து கக்கூஸ் வந்து ஆசிட் ஊதி கழுவி இருந்தான். ஸோ அதாவது மொத பீ பாய் பீ எப்படி மஞ்சள் கலர்.
அது கக்கூஸ் கழுவுது நான் இல்லை. இப்போ ஒருத்தன் வந்து மொத பீன்ட்டு போனான் பாரு, அவன் தான் கக்கூஸ் கழுவுறான்.
அதை வந்து அதை வந்து அதை வந்து வீடியோ எடுத்துருவாங்க. பீ எப்படி மஞ்சள் கலர்ல இருக்குமா?
எல்லா கலர்ல இருக்குமா
ஒரு மூணு மாசமா அந்த கக்கூஸ் கழுவாம இருந்துச்சு. அதை ரெஸ்கியூ பண்ணி இன்னைக்கு நான் தான் கழுவி இருக்கேன். அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் போய் பேழுவேன்.
அந்த கக்கூஸ்ல பேல்றான் இவன்.
கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க, உள்ள வாங்க.
ஏ ஸோ முக்கியமாக சொல்ல வந்துட்டேன், இவர் தான் நம்ம வந்து சேனலோட எம்டி.
ஆ எம்டி.
சேனலுக்கு எதுவும் வந்து தப்பான வீடியோ ஏதாவது போஸ்ட் ஆச்சு, நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க அப்படிங்கிறதா முழுக்க முழுக்க பொறுப்பு இவர் தான். ஸோ இவரோட கான்டாக்ட் நம்பரை நான் கீழே போட்டுறேன்.
ஏய் உன் சாவகாசம் எனக்கு வேணாம். ஏன் இந்த சேனலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மக்களே.
ஏதாவது திட்டுறேன், அவர் அப்படிதான் சும்மா ப்ராங்க் பண்ணுறாரு. ஏதாவது இருந்தால் ரிப்போர்ட் அடிக்கிறதா இருந்தால் அவர் நம்பர் போடுறேன், ஜிமெயில் ஐடியிலேருந்து இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து வாங்க பேச காட்டுங்க.
ஏய் ஏய் என்ன கவர் பண்ண
இவர் பேர் சந்தோஷ் இவர், ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும், எனக்கு சம்மந்தம் இல்லை. இவர் வந்து சொல்லிக் கொடுக்கறத நான் அப்படியே செய்கிறேன் முழுக்க முழுக்க.
நானு சொல்லி கொடுக்குறேன் உனக்கு.
ஆமாம் ஆமாம், எம்டி எனக்கு மாதம் வேணா பாஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாரு இவர்.
நானு மாசம்லாம் உனக்கு பாஞ்சாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாஞ்சாயிரம் நான் ஐயோ வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை சொல்லு சொல்லு, சொல்ல முடியா?
அந்த பாஞ்சாயிரக்கு நானே எவங்கிட்டயே சுத்து மறக்க மாட்டேன். வந்துடுவேன் வந்துடுவேன்.
இது பேர் அருணா தானே? ஆ அரு ஜூம் ஜூமிங் போகணுமா?
ஜூம் பண்ணிடுறேன், ஜூம் பண்ணிடு.
ஜூமிங் அருணா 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 தானே சொல்லுவாங்க. வந்து அருணா அருணான்னு.
அது பேர் யாருடா?
இந்த விக்கி தம்பி, உங்களுக்கு எப்படி தம்பி கை உடஞ்சது?
அதுவாங்க, நேற்று ஒருத்தர் ஓசிலே சரக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஓசிலே சரக்கு வாங்கி கொடுத்தாரா? சரி,
ஏ வீடியோ ஏத்துறியாடா மெட்டல.
போதும் தலைக்கு மேலே ஏறி கையில கொட்டிக்கிறேன் கட்டி.
போதை தலைக்கு மேலே எழுதி கையிலே குத்தினீங்க.
அவன் கண்டென்ட்டுக்கு உன்னை வச்சு செஞ்சுனேடா.
எங்க குத்துனீங்க?
இங்க கம்மியில தான்.
கம்பியில குத்துனீங்க. கம்பியில குத்தி கை ஓஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
நீ நான் எதுக்கு பேசுற? தானே மொத பீ நான் தான் பேருன்னு சொல்லிட்டு வந்தானே. பா தம்பி மேல பாய் வீடியோ பாய் பாய்.
அது மேல மேல கவர் பண்ணுங்க. இந்த தூக்குங்க.
நான் இல்லை பாய், சத்தியமா நான் இல்லை பாய், சத்தியமா.
தவறான விஷயம்.
அவன் தண்ணி என்ன பிடிச்சி ஊத்திட போறான்டாடி, கேமரா அழிஞ்சிட போகுதுடா. ஏன்டா சந்தோஷ் அறிவு கெட்டத்தனமா இப்பெல்லாம் பண்றேன்? இப்பதான் உன்னை பெருமையா சொன்னேன், சேனலோட எம்டிலாம் சொன்னேன். பட் இந்த மாதிரிலாம்.
இந்த
அப்புறம் ஒருத்தங்களை நான் வந்து இன்ட்ரோ கொடுக்க போறேன். அவங்க பேர் வந்து பேர் என்னடா?
லாரா
லாராவா? ஓகே, லாரா அவங்க பேர். இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, <clears throat> so cute, ரொம்பவுமே நல்ல ஜாலியான டைப்பு, அமைதியாக இருப்பாங்க, உங்க கூட நல்லா பழகுவாங்க.
இதான் இதையும் குளிப்போம்.
ஆ இதான் ஐயோ இவங்க தான் லாரா. ஹாய் சொல்லுங்க லாரா. ஹாய் polo, hi polo, hi polo, hi.
கிட்ட கொண்டு
இருங்க இருங்க, கேமரா போது இந்த மாதிரிலாம் ஓடணும், இந்த மாதிரிலாம் ஓடும்.
கிட்ட எடுத்துட்டு போடா, அப்பதானே பார்க்கும் அது.
என்ன பாருங்க, this is Lara. Lara Lara வந்து லாரா வந்து ரொம்ப நாளாக வந்து பாய் ஃப்ரெண்ட் இல்லாமல் வந்து தனியாக தான் இருக்குது. உங்களை உங்கள் வீட்டில் யாராவது பூனைக்குட்டி ஏதாவது வந்து பையன் ஏதாவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நம்ம இது வந்து
மாமாவெல்லாம் நல்லா பார்ப்பாங்க அவன்.
இந்த மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் தான் சரி, பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறீங்க. ஸோ அவன் சும்மா அப்படி சொல்லுவான் அவன். இது வந்து அமெரிக்கன் ப்ரீடு இது.
ஏன்னா மனுஷனுக்கு தான் மாமா வேலை பார்க்கணும், பூனை இது மிருகத்துக்கு மாமா வேலை பார்க்குற மாமா பையிலே, டேய் மாமா பையிலே பாவம்டா இது.
ஸோ கொஞ்சமாக கம்மு கம்முனுரா, அசிங்கமாக திட்டு பே. ஏய் கம்னுரா பத்தியா, கம்னுரா. எனக்கு அவன் பாய் ஃப்ரெண்ட் செட் பண்ணி விட்டுருக்கிறான்.
லாரா உனக்கு மேட்ருக்கு விட்றாரா அவன், அதுவே உனக்கு தெரியல லாரா.
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து அமெரிக்கன் ப்ரீடு இது. எக்ஸ்பென்சிவ் இது, ரொம்ப வந்து காஸ்ட்லியான ஒரு ப்ரீடு வேறு. நீங்கள் என்ன சொன்னாலுமே அது அப்படியே செய்யும். இப்போ கூட ப லாரா அமைதியாரு பார்த்தீங்களா, அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா. லாரா கை காட்டு பார்த்தீங்களா, கை காட்டுது பார்த்தீங்களா. லாரா பெல்ட் அடி பார்த்தீங்களா, பெல்ட் அடி பார்த்தீங்களா.
ஏண்டா அதுவா பெல்ட் அடியில
ஸோ நீங்கள் என்ன சொன்னீங்களோ உங்கள் க நீங்கள் உங்கள் இந்த இந்த மாதிரி பிடிச்சின்னு நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே செய்யும். அவங்க அப்படியே வந்து ஷோல்டரில் உட்காந்துக்கும். ஸோ இது சூப்பர் கிட்டி இது. உங்களுக்கு யாராவது வேணா சொல்லுங்கள்.
போடா சுண்ணின்ட்டு போகுது போய்.
பாய் லாரா, லாரா, லாரா.
சரி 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 சரி
இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாங்க பார்த்துங்க. டூபான் தோஃபிக்கு ப்ளூ காசு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விட்ருங்க. நல்லா பார்த்துட்டு
சரி, குளிக்க வைக்கல, தண்ணி ஆஃப் பண்ணியாச்சு.
குளிக்க வைக்கலாம் அமைதியாரு.
சரி, குளிக்க வைக்கலன்ட்டு
போட்டு போட்டு தண்ணியில் போட்டு தண்ணியில் போட்டுரு. என்னைக்கா குளிச்சிருக்காடா அது?
தாண்டா குளிக்க வச்சேன்,
நேத்தானா குளிக்க வச்சா
நேத்தான் குளிக்க வச்சிங்களா?
அதனால தான் பயப்படுது.
அதான் பயப்படுது.
சரி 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 சரி.
ஆஹா, சரி சரி சரி. உங்கள்ட்ட ஒரு கேள்வி, அந்த முதல் பி அனுபவம் எப்படி இருந்தது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல் பி நல்லா ஃப்ரீயா போச்சு, நல்லா காத்தோட்டமா போச்சு.
ஃப்ரீயாக போச்சுங்க, காத்தோட்டமாக போச்சு. அந்த ஸ்மெல்லு இருந்தால் அந்த மாதிரிலாம் டிஸ்கஸ்டிங். என்னது?
ஷாம்பு போட்டு சோப்பு போட்டு.
ஓ, நேற்று குளியல அது?
நேற்று குளியல அவரு அடி அந்த மாதிரி உந்து அவருக்கு அடி டம்பு டம்பு.
ஆஹா,
என்ன அடி தெரியுமா?
நனைஞ்சிட்டான்டா, துணு பண்ணடா. நல்லா குளிக்கிறான்.
பூனை தண்ணியில் நனைஞ்சாவே அப்படியே சூம்பி போயிரும் தெரியுமா?
தலை தொங்கி போச்சு, நீ வேற.
ஏ டாமி டாமி எந்திரி டாமி.
Few minutes later.
ஓ என்ன ப்ரோ திடீர்னு ஆளே மாட்டி கெட்டவே மாட்டீங்க, என்ன விஷயம்?
கல்யாணம்
ஆ யாரா அவன்?
கல்யாணமா? எத்தனாவது கல்யாணம்? மூணாவது கல்யாணமா?
அவனா தெரியல அவன்.
ஆட்டோக்காரனா நான் மாப்பிள்ளைய தூக்கிட்டு போனா வேணா.
வாடா வாடா வாடா, ரிக்ஷா ஆஃபீஸ் போனோம்.
வாடா, போன் வாங்கிட்டு வரலாம்.
பாப்பலாம்.
ஏய் ஃபோன் வாங்கிட்டு வரணுமாடா நீங்க போயிட்டு?
யாராவா இப்ப பாருடா பாட்டு ஒத்தா சொன்னா. விக்கி
ஏய் எவ்வளோ மாப்பிள்ளை வழி விட வழி விட.
மாப்பிள்ள அவர் தாங்க, அவர் போட்டு சட்டை இருந்து.
அங்க அவங்க போட்டுருக்க டிஷர்ட்டே இருந்தாங்க உள்ள டிஷர்ட்டு.
இல்ல டிஷர்ட்டே போடலடா நானு.
அப்படியா? ஓப்பனா. ஏய் வழி வழி வழி. ஏங்க இருங்க, எங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, வீடியோ
ஏங்க கேமராமேன்
யாரா அவனுங்க?
வீடியோ வீடியோ இருங்க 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 இருங்க, வெயிட் பண்ணுங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி இருந்து போங்க. ஆ ஆ இதுல இருந்தே போங்க.
ஆ போலாம்.
ஆ வாங்க.
எஜமா காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்.
எப்படி மகளே, இவன் போட்டுக்கிற சட்டை இருந்து, ஆனா மாப்பிள்ள வந்தான்.
அவன் பாரு, அவன் பாரு.
இப்பெல்லாம் வீடியோகிராஃபரும் உன்னோட போனை குத்தம் பத்தி அந்த செருப்பை கழட்டி அடிக்கணும்டி. டே டே காட்டடி, மண்டை தானே தெரியும் உனக்கு, மண்டையில பேனு மயிர் எல்லாம் தெரியும்டி.
ஏப்பா, எந்த ஊர் தலைவர்ப்பா?
ஏறா வாடா டே, மக்கள்கிட்ட பேசிட்டு போடா.
ஓட்டு யார் வந்து கேட்க வந்தாலும் சரி, என்ன பேசுனா அது அது பேச.
ஆ இந்தாங்க இந்தாங்க, இதுல அடிங்க, இதுல அடிங்க, இதுல அடிங்க,
ஏன்னா எங்க புள்ளிங்க இருக்கிறீங்க, அதனால பேச முடியாது,
இதோ இவன் அடிங்க.
இதுல அடிங்க.
புரியுதா?
ஆமா கரெக்டு தான்.
எந்த தலைவர் வந்தாலும் சரி, கேட்குற விதமே வேற.
ஆ ஓகே
சரி, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் யாருக்கும் ஓட்டு போடணும் அவசியமே கிடையாது. எங்க உரிமை ஓட்டு, நாங்க போடுவோம், போடாத போயிடுவோம். அதை பத்தி திட்டு ஓட்டு போட்டா போட்டுக்கிட்டோம், அதை பத்தி கவலை கிடையாது. என்னப்பா சொல்ற?
கரெக்டு தான். நாங்கள் அப்புறமாட்டி வரோம்.
ஆ, ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறாங்க எல்லாருமே.
நீ வித்தியாசமா இருக்கடா. அவன் நாய் கூட கொலிக்குது.
ஏ அதுதான்.
இல்ல, அது ரெகுலரா பார்த்தா பயந்து ஓடிடும்.
எதுக்கு இது பார்த்து நம்ம டாமி எப்படி கத்துது?
புதுசா பாக்குறதுல அதான் பயப்படுது.
வேற பார்த்து கத்துறது நம்ம போய் தான்.
பண்ணா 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 பண்ணா
இல்ல அவ்வளவுதான் காலி. இப்ப விக்க முட்டை ஒரே தேர்ந்து விக்க.
என்ன என்ன நக்கலா பண்ற?
ஏய் வண்டி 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 வண்டி.
என்ன நக்கலா பண்ற? என்ன என்ன மூஞ்சி வச்சுக்கோ அவ்வளோதான்.
அப்புறம் காலிடா.
கும்ப கும்ப.